வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண் நானூற்றி நாற்பத்தி நான்கு. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுளெல்லாம் தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தம்மிற் பெரியார், தம்மை விட பெரியோர். பெரியோர்னா யார்? பேரறிவு கொண்டோர். தமரா அப்படின்னா துணையாக கொண்டு, தம்மை விட பேரறிவு கொண்டோரை தமக்கு துணையாக கொண்டு நடத்தல், ஒழுகுதல். என்ன கிடைக்கும்? அது என்ன? அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. வன்மையுள் எல்லாம் தலை, வல்லமை எல்லாவற்றிலும் அதுவே முதன்மையானது. தலைனா முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குறள்லேருந்து நம்மளை விட வந்து யார் ஒருத்தவங்க அறிவாக இருக்காங்களோ அவங்கள நமக்கு துணையாக வச்சுட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் நடந்தோம்னா, நம்ம அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்தோம்னா, அவர்களை துணையாக கொண்டு நாம் எந்த காரியத்தையாவது செய்வோம் என்றால் அதுவே வல்லமையில் எல்லாவற்றிலும் சிறந்த வல்லமையாக கருதப்படும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தம்மை விட பேரறிவு கொண்டோரை தமக்கு துணையாக கொண்டு நடத்தல் என்பது வல்லமை எல்லாவற்றிலும் முதன்மையானது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.